மறுபடியும் பொங்கல் பரிசு தொகை Stalin அறிவிப்பு, கொண்டாட்டத்தில் தமிழக மக்கள். அதாவது ஏற்கனவே பொங்கல் பரிசு பொருட்கள் மட்டுமே வழங்கப்படுவதாக தமிழக அரசு அறிவித்திருந்தது. பொங்கல் ரொக்கப்பணம் வழங்கப்படவில்லை என்ற விமர்சனமும் எழுந்து வந்த நிலையில்தான் தற்போது திடீரென புதிய அறிவிப்பு ஒன்று வெளியாகி உள்ளது. அந்த வகையில்
பொங்கல் பண்டிகையை ஒட்டி இரண்டேகால் கோடி குடும்ப அட்டைதாரர்களுக்கு ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு அடங்கிய பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்படும் என்று முதலமைச்சர் Stalin ஏற்கனவே அறிவித்திருந்தார். ஆனால் பொங்கல் ரொக்கப்பணம் குறித்து எந்த அறிவிப்பும் வெளியிடாமலே இருந்து வந்தார். அந்த வகையில் அனைத்து ரேஷன் குடும்ப அட்டைதாரர்களுக்கும் மட்டுமில்லாமல் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் குடும்பத்தினருக்கும் ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு வழங்க அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. இதன் மூலம் இரண்டு கோடியே இருபது லட்சத்தி தொண்ணூற்றி நாலாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தஞ்சு ரேஷன் அட்டைதாரர்கள் பயன் பெறுவார்கள். இதனால் அரசுக்கு இருநூத்தி நாற்பத்தொன்பது புள்ளி எழுபத்தாறு கோடி செலவு ஏற்கப்படும். இதனை அடுத்துதான் சம்பந்தப்பட்ட ரேஷன் கடைகள் மூலம் இதற்கான டோக்கன்கள் நேற்று முதல் வழங்க வேண்டும் என்று ரேஷன் கடை ஊழியர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டிருந்தது. அதன்படியே நேற்று முதல் ரேஷன் கடை ஊழியர்கள் வீடு வீடாக சென்று டோக்கன்களை விநியோகம் செய்ய துவங்கி இருக்கிறார்கள். அதேபோல் இந்த டோக்கன்களில் பரிசு தொகுப்பை பெறுவதற்கான நாள், நேரம் ஆகிய விவரங்கள் இடம்பெற்றிருக்கும். எனவே தங்களுக்கு குறிப்பிடப்பட்டுள்ள தேதியில் பொதுமக்கள் ரேஷன் கடைகளுக்கு சென்று பரிசு தொகுப்பை பெற்றுக் கொள்ளலாம். தினமும் காலையில் நூறு பேர், பிற்பகலில் நூறு பேர் பொருள் வாங்கும் வகையில் டோக்கன் விநியோகம் செய்யப்படும் என்று கூட்டுறவுத்துறை தெரிவித்து வருகிறது. மேலும் இது குறித்து அனைத்து மண்டல இணை பதிவாளர்கள் சென்னை மண்டல கூடுதல் பதிவாளருக்கு கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் என் சுப்பையன் சுற்றறிக்கை அனுப்பி அறிவுறுத்தியுள்ளார். அனைத்து ரேஷன் கடை அட்டைதாரர்களுக்கும் பரிசு தொகுப்புகள் சென்றடைவதை உறுதி செய்ய வேண்டும். பரிசு தொகுப்பு விநியோக அட்டவணை விவரத்தை காவல்துறைக்கு முன்கூட்டியே தெரிவித்து ரேஷன் கடைகளுக்கு உரிய போலீஸ் பாதுகாப்பு அளிக்கப்பட வேண்டும். எந்தவித புகாருக்கும் இடமின்றி பரிசு தொகுப்பை விநியோகம் செய்ய வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. குறிப்பாக பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு இலவச வேட்டி சேலைகள் அனைத்தும் தயார் செய்யப்பட்டு அனைத்து மாவட்டங்களுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. பொங்கல் பரிசு தொகுப்புடன் இவற்றையும் சேர்த்து வழங்க தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன.
இந்த நிலையில்தான் பொங்கல் ரொக்கப்பணம் வழங்கப்படாதது குறித்து தமிழக மக்கள் அதிருப்தி அடைந்து வருவதால் இது குறித்து மீண்டும் மறு ஆலோசனை செய்து தமிழக மக்களுக்கு பொங்கல் பரிசாக மூன்றாயிரம் ரூபாய் வழங்க Stalin முடிவெடுத்துள்ளதாக தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுக்கும் வகையில் முதலமைச்சர் Stalin அவர்கள் பொங்கல் பரிசு தொகைக்காக டெல்லி சென்று மோடியை சந்தித்து நேரில் கோரிக்கை வைத்த பிறகு இந்த பொங்கல் பரிசு தொகை குறித்து அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பார் என்ற எதிர்பார்ப்பில் இருந்து வருகின்றனர் தமிழக மக்கள்.